வணக்கம், இது உங்க Spartan warrior Chennai. நான் உங்க நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பத்தின வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 உடைய புல்லட், 2026ல களம் பார்க்கக்கூடிய புல்லட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவங்கள நம்ம நேரடியாகவே பார்க்க போறோம். ஸோ 2025ல நம்ம ரெண்டு சேவலை செலக்ட் பண்ணோம் பிரீடராக. அதில் ஒன்று நம்ம சைக்கோ, இன்னொன்று ஒரு கதர் சேவல். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய முக அம்சம், அந்த கண் அம்சம், கொண்டையோடைய அம்சம், கவுல் கட்டோட அம்சம், இதை எல்லாமே நம்ம மேட்ச் பண்ணி நிறம், பறவை குணம், மனப்பிடிப்பு, இதை எல்லாமே தீர்மானித்து அதுக்கு தகுந்த மாதிரி நிறமாக இருக்கட்டும், எதுலையா இருக்கட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பெட்டைகளை செலக்ட் பண்ணி ஒரு சிலது வெளியிலேருந்து கொண்டு வந்து ஒரு சேவலுக்கு 3 பெட்டைன்ற விதத்தில் நம்ம மேட்ச் பண்ணி ப்ரீட் பண்ணோம் 2025ல. ஸோ அதோடைய ரிசல்ட் தான் 2026ல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதை தான் நீங்கள் இப்போ நேரடியாக பார்க்க போகிறீங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய ஓன் லைனை நாமளே மேட்ச் பண்ணி, நாம் செட் பண்ணி, அதில் ப்ரீட் பண்ணி, அதிலிருந்து முட்டை எடுத்து அதை குஞ்சாக்கி அது வளர்ந்து நின்று அது அந்த மொத கூவல், அந்த அரை கூவல் கூவும் பார்த்தீங்களா, நானும் இருக்கேன்டா, நானும் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அரை கூவல் கூவும். அந்த கூவலை கேட்கும்போது கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த சந்தோஷத்துக்கு ஈடாகாது ஒவ்வொரு சொக்காலிக்கும். ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சைக்கோவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, சைக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த எப்படி சொல்கிறது, நான் நிறைய சேவல்களை ப்ரீட் பண்ணியிருக்கேன், நிறைய சேவல்களை வளர்த்துருக்கேன். ஆனால் இந்த சைக்கோ கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆண்மைத்தன்மை, ஆளுமைத்தன்மை ரொம்ப அதிகம். எப்படி சொல்கிறதுனா, ஒரு சேவல் வந்து கூவிருச்சு அப்படின்னா மறுபடியும் இது 3 வாட்டி கூவும், நானும் இங்கே இருக்கிறேன்றதை காட்டும். பொதுவாக எல்லா சேவலுமே இதை காட்டும். பட் இது ரொம்ப காட்டுறது மட்டும் இல்லாமல் ஒரு சேவல் கூவிருச்சுன்னா அதை பார்க்கணும்னு ஆசைப்படும், அந்த கூண்டுல குதிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவரை வந்து கொஞ்சம் தொலைவிலே வச்சிருக்கிறது. நம்ம வந்து ஒரு வீட்டில் கொடுத்து வச்சிருந்தோம், நம்ம நண்பர் வீட்டில் கொடுத்து வச்சிருக்கிறப்போ அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பெரிய பாக்ஸ், மர பாக்ஸ் தான். அதில் 2 டோராக பிரித்து வச்சிருப்பாரு. 2 டோராக பிரித்து வச்சு ஒரே பாக்ஸில் 2 கூண்டு இருக்கும். அதில் நம்ம சைக்கோ கொடுக்கும்போது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு கூண்டில் சைக்கோவும் ஒரு கூண்டில் இன்னொரு சேவலும் இருந்திருக்கு. இது என்ன பண்ணிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அது கூவ கூவ இது என்ன பண்ணிருக்கு, தலையை வெளியே விட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோல்ஸ் வச்சிருப்பாரு. அது உள்ள தலையை விட்டு அந்த பூட்டை போட்டு குத்திருக்கு, அந்த லாக்.
அவர் என்ன மாதிரி லாக் வச்சிருந்தான்னு தெரியல, ரொம்ப இது உடைக்கிற அளவுக்கு வச்சிருந்துருக்காருன்னா பாத்துக்க அப்போ எந்த அளவுக்கு வச்சிருப்பாருன்னு. உடைச்சி அந்த டோரை எடுத்து அந்த ஒரு லாக் எடுத்தால் 2 டோர் ஓப்பன் ஆகிடும். ரெண்டுமே வெளியே குதிச்சு வந்து கிட்டத்தட்ட பறந்து ஒரு 3.5 3.75 நிமிஷம் பறந்துருக்குன்னு அங்கே பார்த்தவங்க சொல்கிறாங்க. அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்குது. இப்போ இத்தனைக்கும் அது பிரீடர் கிட்டத்தட்ட ஒரு 6.5 வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஒரு ஆளுமைத்தன்மை அதிகமாக உள்ள ஒரு சேவல் அது. ஸோ ரோசத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்து பட்டுக்கோட்டை லைனேஜ், பட்டுக்கோட்டையோட வீரமும் சென்னையில் இருக்கக்கூடிய பலமும் ஒன்று சேர்ந்து உருவாக்குன ஒரு வீரமிக்க சேவல் அது. ஸோ அதுலேருந்து நம்ம பிள்ளைகளை எடுக்கணுன்னும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இதில் இறங்குறது நமக்கு மிஸ் ஆகக்கூடாது, கரெக்டாக இறங்கணும், அதுக்கான பெட்டைகளை போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப மேட்ச் பண்ணி ஏனோ தானோன்னு போடாமல் நம்ம போட்டு இறக்குனது தான் அந்த சேவல். ஸோ அந்த மாதிரி இறக்குனதுல ரிசல்ட் நல்லபடியாக வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு கதர் சேவலும் அதே மாதிரியான ஒரு போர்க்குணம் உள்ள சேவல் தான். பட் அதை பற்றி நமக்கு முழு டீட்டெயில் தெரியாது. பட் நம்ம நேரில் பார்த்தோம் ஒரு சில சண்டை விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்ம அதில் மேட்ச் பண்ணோம். அதுவும் ரொம்ப அம்சமாக வந்திருக்கு. அதுதான் நம்ம இன்னைக்கு நேரடியாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அந்த புல்லட்டுங்களுக்கு வந்து சரியான வயசு, ஊட்டம் கொடுக்கக்கூடிய வயசு. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுக்கு வந்து இப்போ அடைச்சி வச்சிருக்கோம். அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு சில வயசு வரைக்கும் ஒரு 6 மாதம் 7 மாதம் வரைக்கும் நல்ல திருசல்ல விடுவோம், நல்லா சாப்பிட விடுவோம், நல்லா மேய்ஞ்சி ஊரெல்லாம் சுற்றி வர அளவுக்கு விடுவோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாக சாப்பிட்டு சாப்பிட்டு நடந்து நடந்து அந்த கால்கள் பலமாகி ரத்தமெல்லாம் நல்லா புதுசாக ஊறி முகமெல்லாம் செவந்து இயற்கையான ரத்தத்தில் இருக்கும், இயற்கையான ஊட்டச்சத்துல இருக்கும். ஸோ இந்த 7வது மாதம் தாண்டி 8வது மாதம் வரும்போது இவங்க வந்து பெட்டைகளை விரட்ட ஆரம்பிப்பாங்க, தன்னுடைய ஆளுமையை காட்ட ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த மேயை விடுற நேரத்தை குறைப்போம். காலையிலேருந்து கூட்டு ரிங்கில் போட்டு அடைச்சிருவோம், வாடியில் அடைச்சிட்டு ஈவினிங்கில் ரொம்ப சத்தான ஆகாரம் கொடுப்போம். பசும்பாலில் ஊற வச்ச கம்பை கொடுப்போம். ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க முழுமையான கால்சியம். ஏன்னா கால் பலம் அதிகமாக வேணும் இந்த வயசுல தான். அதுவும் இல்லாமல் சைக்கோட லைனேஜ் பார்த்தீங்கன்னா எல்லாமே தொட்டி கால், 3 கால் 4 காலில் சண்டையை முடிக்கக்கூடிய ஒரு லைனேஜ். ஸோ அதனால கால் பலம் வேணுன்றதுக்காக இந்த வயசுல தான் அவங்களுக்கு வந்து நம்ம பசும்பாலில் நல்லா காய்ச்சின பசும்பாலில் ஊற வச்ச கம்பை கொடுப்போம். அது டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும்னா என்னோட சேனலே நான் ஆல்ரெடி இந்த பட்டாவுடைய பலம் எப்படி கொடுக்கணுன்றதை நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட லிங்க் கூட நான் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். முடிஞ்சால் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். ஸோ அதனால கரெக்டான வயசுன்றதுனால இப்போ எல்லாருமே நான் இந்த இப்போ எதிர்க்க தான் வாடியில் அடைச்சி வச்சுருக்கேன். வாடியில் அடைச்சி வச்சு இன்றைக்கி ஈவினிங் வந்து அவங்களுக்கு ஒரு சில தானியங்கள்லாம் கலந்து சத்தான ஆகாரம் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு ஈவினிங்கில் தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவங்கள மேய விட்டுருவேன். நல்லா ஃபுல்லாக டைட்டாக ஆகாரம் கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி இப்போ தான் அவங்களுக்கு காலையில் டிவார்மிங் கொடுத்து அடைச்சி வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தரையும் நான் ஒன் பை ஒன் காட்டுறேன், பாருங்கள் நம்ம புல்லட்லாம் எப்படி இருக்குன்ட்டு.
இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புல்லட். இவர் தான் பெரியவர். அந்த கதர் சேவலுடைய முதல் புள்ள. நல்ல ஒரு அழுத்தமான ரங்கு, நல்ல ஒரு பலமான காலு, ஹைட்டு, அப்படியே இறுக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கட்டப்பாறை மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே ஆள் கோச்சால வச்சிருக்கிறதுனால என் கையில் இருக்கிறப்போ ரொம்ப அப்படியே குறுகி இருப்பாங்க. வெளியே விட்டா அப்படி கத்தி மாதிரி நிற்பாங்க. இவர் அதோடைய தம்பி. இது கல்வா. அது முகம் கொஞ்சம் முடி இல்லாமல் இருக்கும். இது வந்து கல்வா. இவர் அவரோட தம்பி. வயசு முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதை விட உரப்பு கொஞ்சம் கம்மி. அதாவது அந்த முகத்தோட உரப்பு கம்மி, இளமையாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா முத்துன மாதிரி இருக்கும். அதே கெப்பாசிட்டி, அதே அழுத்தமான ரங்கு, அதே கால் கெப்பாசிட்டி. இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா கருமுள் வரும். ஏன்னா பொட்டையும் அந்த மாதிரி சேவலும் கருமுள் சேவல் தான். இதுக்கு போட்ட பொட்டையும் கருமுள் வர பொட்டை தான் போட்டோம். ரொம்ப நல்லா கெட்டியான ரங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வரவங்க எல்லாமே நம்ம சைக்கோவோட பிள்ளைங்க. அதே ரங்கு, ஆனால் பெட்டையுடைய அம்சமான முகம். நல்ல ஒரு ஓடு மாதிரி இருக்கும் முகம், சதையே இருக்காது. நல்ல கூர்மையான முகம், நல்ல தெளிவான கண்ணு. இவர் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காலு வெள்ளைக்கவுலுல வருவார். இவர் தான் இப்போ கூவுனது. இப்போ ரீசெண்டாக கூவிட்டாரு. ஆனால் இப்போ என் கையில் அப்படி தெரியுறாரு. கீழே இறக்கி விட்டா அப்படி அடிச்சு மேய்வார் எல்லாரையுமே. ஆள் கோச்சால இருக்கிறதுனால அப்படி இருக்கு. இவர் அவருடைய தம்பி. நம்ம இந்த சைக்கோல எப்படியாவது யாக்கூத்து எடுக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி யாக்கூத்துலேயே வந்துருச்சு. பொட்டை கதர் பொட்டை தான். ஆனால் அதோட அப்பா வந்து யாக்கூத்து. அதனால இந்த சைக்கோ கூட வரும்போது சைக்கோவோட அம்சம் இதுவும் சும்மாவே இருக்காது, அடிச்சுக்கிட்டே இருக்கும் எல்லாரையுமே. ரொம்ப வலுவான ஷாட் எல்லாமே. இப்போ என் கையில் இருக்கும்போது அப்படி பயந்தா மாதிரி நடிப்பாங்க. இறக்கி விட்டேன்னா அவங்க வேலையை காமிச்சிருவாங்க. அதே தொட்டி காலு, அதே நல்லா வீசும் கால், சூப்பராக வீசும் இந்த யாக்கூத் பட்டா. விடை தான் 8 மாதம் தான். ரொம்ப அருமையாக வீசும். நல்லா அசராக அடிக்கிற அளவுக்கு பஞ்சா விரிஞ்சு இருக்கும், வீச்சு அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கையில் அப்படி தெரியுறாங்க. நல்ல கெட்டியான ரங்குல தான் வந்திருக்கு இந்த வாட்டி. அதே முகம், அம்சமான முகம், சதையே இல்லாத ஒரு சுத்தமான முகம். அடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெராக்ஸ், சைக்கோவோட ஜெராக்ஸ். ரங்குலேயும் சரி, காலும் சரி, கவுலும் சரி, மஞ்ச கண்ணு, மஞ்ச கவுலு, மஞ்ச காலு.
மேட்சிங்காக இருக்கும். அதே மெத்து கொண்ட அதே ஓடான முகம், ரொம்ப ஒரு அம்மான ஃபேஸ் கட்டு. இவரோட சேட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இப்போ என் கையில் அப்படி இருக்கிறாரு. நல்லா ஒரு ஹைட்டாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு தான். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் 16.5க்கு மேலே தான் வரும். இப்போ இறக்கி நிற்க வச்சோன்னா டேப் வச்சாலே 16.5 காட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு உயரம், கால் வீச்சுலாம் சூப்பராக இருக்கும். இதுகிட்ட இவங்க எல்லாமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ இவங்களை பிடிச்சி உள்ளே போட்டு இன்னிலேருந்து நம்ம இவங்களுக்கு வலு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். உணவு மூலியமா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தேவையான ஊட்டச்சத்தெல்லாம் கொடுக்க வருவோம். இது என்னுடைய ஃபேவரட் ரங்கு. நம்ம ரங்குலேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸு கதரு, ரெண்டாவது யாக்குத்து, மூணாவது பீலா தும்மரு, நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த கருந்தும்மரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ரங்கு. சைக்கோலேருந்து எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதே மாதிரி வந்துருச்சு. நல்லா அழுத்தமான சேவல். இதுவும் வீச்சு செம்மையா இருக்கும். இந்த வயசுலேயே காட்டுது நல்லா. அதே அருமையான ஒரு ஓடு மாதிரி இருக்கிற முகம், சதை இல்லாத முகம், நடலாம் சூப்பரா இருக்கும். ரொம்ப நிற்கும் போதே தோரணையா இருக்கும் இந்த சேவல். ஏன்னா இப்போ வெளியில இருக்க சொல்ல திருடிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஆள் கோச்சால வச்சிருந்தேன். இப்போ வந்து கையில வைக்க போறோம். இதுக்கப்புறம் நம்ம கைக்கு நின்றுடுவாங்க இவங்க. ஒரு 10 நாள் கையில வச்சு தீனி கொடுத்தோம்னா கைக்கு நின்றுடுவாங்க. ஸோ இன்னிலேருந்து நம்ம ஊட்டம் கொடுத்தோம்னா கரெக்டாக 9-10 மாதம் கிராஸ் ஆகும்போது ரொம்ப கெப்பாசிட்டியாக இருக்கும். ரொம்ப நல்லா தோரணையாகவும் ஆகிடும், வெயிட்டும் நல்லா கெயின் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த விடைகளை 7-8 மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மன நிறைவாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பூரிப்படையணும், நீங்களும் நல்ல நல்ல லைனேஜை உருவாக்கணும், நல்ல நல்ல சேவல்களை கொண்டு வந்து இந்த மாதிரி நிறைய பொருள்களையும் இந்த மாதிரி பல புல்லட்டுகளை நீங்களும் உருவாக்கணுன்றது என்னோட ஆசை. ஸோ அதுக்கான முயற்சியில தான் நான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்க, நீங்களும் ஒரு நல்ல லைனேஜை உருவாக்கலாம். நிறைய பேர் சொல்லுவீங்க என்னன்னா, அண்ணே எங்களுக்கு வந்து நல்ல சேவல் கிடைக்கல, நான் நிறைய பணம் செலவு பண்ணிட்டேன், எனக்கு நல்ல சேவல் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருச்சு நீங்க உருவாக்குறீங்க அப்படின்னா. அதாவது நானும் தேடினேன் ஒரு காலத்துல, எனக்கும் வந்து அவ்வளோ சுலபமா கிடைக்கல. சுலபமா கிடைச்சதெல்லாம் எப்படி சொல்றது, பயனற்ற பொருளாக தான் போச்சு. பட் நான் தேட ஆரம்பிச்சு ரொம்ப ரேராக தான் கிடைச்சிது இதெல்லாமே. பட் என்னன்னா, ஒரு எப்படி சொல்றது, கிடைக்கிற இடத்துல தேடாம கிடைக்காத இடத்துலலாம் நான் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணி தேடிட்டேன். அதனால நிறைய டைம் வேஸ்டா போச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஏன்னா எப்பேற்பட்ட சோக்காலையும் சேவலே கொடுக்க மாட்டேன்னு சொல்ற சோக்காலையும் ஒரு கட்டத்துல தன்னோட சேவலை வெளியே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்குமே வரும். அது பண ரீதியாக ஒரு பிரச்சனை வரலாம், ஏதோ ஒரு ரீதியாக ஒரு பிரச்சனை வந்து தன்னோட லைனேஜை தான் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, வெளியே இடத்துல கொடுக்கணும்னு சொல்ற ஒரு சூழ்நிலை யாருக்குமே வரும். ஏன்னா என் கண்ணு முன்னாடி நிறைய பேர் அந்த மாதிரி கொடுத்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நழுவ விட்டுறாதீங்க.
அது தேவையில்லாத பொருட்களை தேடி டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட இவர்கிட்ட தான் வாங்கணும், இவர் எப்போ கொடுப்பாரு அப்படின்னு ஒரு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்து நம்ம எதிர்கொள்ளும் போது அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு அமையும். அப்போ வாங்கிடுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு லைனேஜை உருவாக்கி இப்போ நான் எப்படி ஒரு சந்தோஷத்தில் ஒரு வீடியோ போடுறேனோ அந்த மாதிரி நீங்களும் வந்து அந்த சந்தோஷத்தை அடையணும்னு சொல்கிறது தான் என்னோட விருப்பம். அதுதான் என்னுடைய நோக்கமும் கூட. எல்லாரும் பயன்பெறுன்றது தான் நம்மளோட எண்ணம். ஸோ வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.